என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த அம்மா சொல்கின்ற வாக்கினை உன்னால் அவ்வளவு எளிதில் கேட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, இந்த வாக்கினை உன்னால் கேட்க முடிகின்றது என்றால் நிச்சயமாக நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியா. யாருக்குமே கெட்ட நேரங்கள் முழுமையாக முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும். என் குழந்தையே, இந்த வாக்கினை நீ கேட்கின்றாய் என்றால், இந்த வாக்கு உன்னால் கேட்க முடிகின்றது என்றால், இந்த நேரத்தில் உனக்கு இருக்கின்ற கெட்ட நேரங்கள் அனைத்தும் முழுமையாக தீரப்போகின்றது. உனக்கு இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் முடிந்துவிடப் போகின்றது. என் குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ள சரியான நேரத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். உனக்கான வாய்ப்பு தானே இது, உனக்கானது தானே இது என்பதனை நீ சோதித்து பார்த்தால் இந்த அம்மா என்ன செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என் என்று நம்புவாயே ஆனால் இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்வாய். பொதுவாக சிலருக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவங்கள் இனிமேல் என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே அவர்களால் கணித்துவிட முடியும். இவர்கள் வாழ்க்கையில் என்ன வரும் என்பதனையும் நிச்சயமாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல தன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய திறமை இவர்களுக்குள் வந்துவிடும். அப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாம் அவ்வளவு சுலபமாக உன்னருகில் வந்து விடாது. ஆனால் கிடைக்கின்ற அனுபவங்களை சரியாக பெற்றுக்கொள்வதில் எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன நடந்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்வதில்லை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அனுபவம் எங்கிருக்கும்? இன்னைக்கு வரப்போகின்றது சூழ்நிலைகளை அறிந்து கொள்ளக்கூடிய திறமை உனக்குள் எங்கிருந்து வரும்? அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கான அத்தனை விஷயங்களையும் முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதற்கெல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையிலே நீ வாழ வேண்டும். எவ்வளவு கஷ்டங்களையோ எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு இருக்கின்றது, எத்தனையோ சோதனைகள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் என்பது எப்பொழுதோ தெரியுமா? நீ எப்படி எடுத்துக்கொண்டிருக்கின்றாய் என்பதை பொறுத்து தான் நல்ல நேரம் அதுவாக வரும் என்று என் குழந்தை நீ காத்து கொண்டு நிற்காமல் உன் கைகளில் நிற்கின்ற ஒவ்வொரு நொடிகளையும் உனக்கான நல்ல நேரமாக நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக முழுமையாக சந்தோஷம் என்பது கிடைத்துவிடும். எதை நினைத்தும் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ, உனதாக்கி நீ வாழ துடித்து கொண்டிருக்கின்றாயோ, இவையெல்லாம் உனக்கானதாக மாறிவிடும். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்து பொழுதும் மற்றவர்களின் உண்மை முகங்களை உனக்கு காட்டி கொடுத்தும் இருக்கின்றது. இந்த சூழ்நிலை எல்லாம் இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உண்மைதானே என் குழந்தையே? எல்லா கஷ்டங்களுக்கும் பின்னால் ஒரு போல் முகத்தை அடையாளம் காட்டி கொண்டு விட்டாய் என்பதை நினைவில் வைத்து சந்தோஷப்படு. அவ்வளவு எளிதில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் என் குழந்தைக்கு வந்துவிடவில்லை. நீயும் பல போராட்டங்களை சந்தித்ததால் அந்த பிரச்சனைகளை உன் வாழ்க்கைக்குள் இழுத்து கொண்டு வந்தாய். உன்னுடைய போராட்டத்தை ஒரு நாளும் குறை சொல்லிவிட முடியாது. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்த போதிலும், எவ்வளவு சோதனைகள் வந்த போதிலும், அவை எல்லாவற்றையும் கடந்து நீ உனக்கான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவை எல்லாவற்றையும் கடந்து இந்த அம்மாவின் முன்னால் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்கெல்லாம் என்ன காரணம்? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை சூழ்நிலைகளையும் மன வலிமையும் உனக்குள் இருக்கின்றது. நல்ல சிந்தனை, எப்பொழுதுமே நேர்மறையான பார்வை, மன வலிமை, இதையெல்லாம் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எப்படி உன் கைகளில் வந்து சேராமல் போய்விடும்? நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் எப்படி நீ தவறாக போய்விடும்? என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் தவறாக போய்விடுமோ? இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு நீ இன்று நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? உனக்குள் எல்லா திறமைகளும் இருக்கின்றது. சிலவற்றை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றாய். சில விஷயங்களை இன்னுமே வெளிக்கொண்டு வர இல்லை என் பிள்ளையே. அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை, எப்படி இதை செய்து எப்படி இதனை முடித்து வைப்பது என்று தெரியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த அம்மா நான் தீர்த்து வைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சோதனைகளையும் நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உன்னோடு இருந்து உனக்கு நல்லபடியாக செய்து கொடுக்கின்றேன். அதனால் உனக்கான நேரம் வந்துவிட்டது என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. இந்த நேரத்தில், இந்த நொடியில் உன் கைகளில் உனக்கானது அடுத்த நொடி உனக்கானதாக மாறும் என்று நீ சொல்லிவிட முடியாது. அதனால் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்க தொடங்கு. அடுத்த நொடி நிச்சயமாக இல்லாத வாழ்க்கையை யாரை எங்கு காண முடியும் என்று நம்மால் யூகிக்க முடியாத ஒரு வாழ்க்கை. அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லாம் சரியாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென்று கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நன்மையையும் நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நீ சரியாக செய்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது வந்தாலும் சரி, உன்னுடைய இந்த பிரச்சனைகளை உன்னால் முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். யாரோ ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்களினால் நீ மனமுடைந்து நிற்காமல், யாரோ ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்திய வேதனைகளுக்காக எப்பொழுதுமே அதை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்காமல், நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் பின்னால் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உடனிருந்து குழி பறிப்பவர்களை கண்டு உனக்கு இந்த வாழ்க்கை இனி எதுவும் பெரிதல்ல. எத்தனையோ துரோகங்களை சந்தித்து விட்டாய். உடன் இருந்து கொண்டே உனக்கு வேதனைகளை கொடுத்து அடுத்தவர்களை எல்லாம் பார்த்து விட்டாய். இதற்கு மேல் என் குழந்தை துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட நன்மைகளை செய்து விட்டாய். இனிமேல் கடந்து போவது ஒன்று உனக்கு அத்தனை கடினமான விஷயம் அல்ல. இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் செல்ல முடியும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தவர்களின் துரோகத்தை தாங்கிவிட்ட உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். யார் என்ன நினைத்தும் என்னவாகிவிடப் போகின்றது? உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் இந்த தாயானவள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றேன். இதற்கு மேலும் எதற்காகவும் நீ வேதனைப்படாமல், எந்த சூழ்நிலையாகவும் நீ மனம் கலங்கி நிற்காமல், உன்னோடு வருகின்ற இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி அமைத்து கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கை வருகின்றது. ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையிலும் நீ இருந்தால் போதும். பல நாள் கஷ்டங்கள் ஒரு நாளில் நிச்சயமாக தீரும். பல நாள் வேதனைகள் ஒரு நாளில் நிச்சயமாக முடிவடையும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கான அத்தனை சோதனைகளும் இதோடு முடிந்துவிடும். என் குழந்தை நினைத்ததை நிச்சயமாக அடைந்து விடுவாய். யாருக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்தாயோ அவர்களுக்காக, யாருடைய அன்பினை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வாழ்க்கையை நீ உன்னுடைய அத்தனை முயற்சிகளையும் செய்தாயோ அந்த ஒரு விஷயத்தை நீ அடையப் போகின்றாய். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.